கார்த்திகை மாதமும் விருச்சிக ராசியும். கார்த்திகை மாசத்துக்கும் விருச்சிக ராசிக்கும் என்னங்க ஒற்றுமை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நூறு சதவீதம் ஒற்றுமை இருக்கு. என்னன்னா, இந்த கார்த்திகை மாதம் சூரிய பகவான் வந்து விருச்சிகத்துல தான் உட்காருவார். இந்த வருடம் இன்னும் சிறப்பு என்னன்னா, சூரிய பகவான் விருச்சிகத்துல உட்கார அதே சமயத்துல செவ்வாய் பகவானும் வந்து உட்காரும் பொழுது, அதாவது ராசி அதிபதி சொந்த வீட்டில் உட்காரும் போது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதாவது இது வரைக்கும் புலம்பியே தீர்க்கக்கூடியவங்க. இவங்க வெளியில கூட சொல்லி புலம்ப மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருப்பாங்க. நான் எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன், யாரும் எனக்கு நல்லது செய்யறதில்ல, எடுத்து ஒரு அடி வச்சா ஆறு அடி சறுக்குது, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு புழுங்கக்கூடிய ராசிக்காரங்க வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஏன் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இவ்வளோ ஒரு ஓவர் திங்கிங்காக நெகட்டிவா இருக்காங்கன்னா அதுக்கு காரணமும் இருக்கு. அதாவது சந்திரன் வந்து விருச்சிகத்துல வந்து நீசகதி அடைவார். ஸோ அப்படி நீசம் அடையும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அது மாதிரி சிந்தனைகள் தோன்றும். அதாவது ரொம்ப ஓவர் திங்க் பண்றது, ஒரு எல்லாத்துலேயும் உள்ள ஒரு பாசிட்டிவ் எடுத்துக்காம அது எல்லாத்துலேயும் உள்ள ஒரு நெகட்டிவ் எடுத்து அதை அவங்களே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு சமயம் அவங்களுக்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், பட் ஆனால் அது வந்து அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சூப்பர் ரெமெடி என்ன சொல்லுவாங்க ஜோசியர்லான்னா, முருகப்பெருமானை விட்டுறாதீங்க, கையோட பிடிச்சிக்கோங்க, செவ்வாய்க்கிழமையில போய் விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா துர்கைக்கு விளக்கு போடுங்க, துர்கைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிப்பு தருவாங்க. ஸோ இந்த முருகரையும் துர்கையும் கும்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வந்துட்டே இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட விருச்சிக ராசிகளுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா என்ன சிறப்புன்னா, செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கா இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா முருகபெருமானுக்கு செவ்வாய் தோறும் நெய் தீபம் ஏற்றி வரணும். எத்தனை நெய் தீபம் ஏற்றி வரணும்? ஏழு நெய் தீபம் ஏற்றி வரணும். ஏழு நெய் தீபம் ஏற்றி இந்த உங்களோட மனசுல உள்ள கவலைகளை முருகப்பெருமானோட காலடியில வைக்கும் பொழுது உங்களுடைய கவலைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்கு கார்த்திகை மாதம். இந்த வீடியோ நீங்க மட்டும் பார்க்காம உங்களை மாதிரியே விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம நல்லா இருந்தா மட்டும் போதாது, நாலு பேரையும் வாழ வைக்கிறது நம்மளோட பொறுப்பு தான். ஓம் நம.